எங்களுடைய F C P A சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் லட்சம் பென்ஷனர்கள் இந்தியாவில் இருக்காங்க. அதே மாதிரி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஊ- ஊழியர்கள் இங்க மத்திய அரசாங்கத்தில் வேலை பார்க்குறாங்க. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருடைய அஃபெக்ட் நலன்களை பாதிக்கக்கூடிய அளவில் நம்முடைய செயலாளர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பென்ஷன் வேலிடேஷன் ஆக்ட் என்பதை அமல் செய்து பென்ஷனை மறுப்பதற்கான ஒரு முயற்சியில் மத்திய அரசாங்கம் இறங்கி இருக்கிறது. அதை கண்டித்து ஏற்கனவே ஒரு கட்ட போராட்டம் நடத்தி எட்டாவது சம்பள குழு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த எட்டாவது சம்பள குழு அறிவிக்கப்பட்ட பிறகும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இதுக்கு முன்னாடி ஏழு சம்பள கமிஷன்களுக்கு எப்படி அறிவிக்கப்பட்டதோ அந்த மாதிரி இல்லாம இது தவிர டெலிபரேட்டா, அதாவது தேவை வேண்டுமென்றே பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒதுக்கிவிட்டு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மத்திய அரசாங்கம் அளித்திருக்கிறது. இது ஏற்கனவே ஓய்வு பெற்ற பென்ஷனர்களுக்கு மட்டுமல்ல, இனி ஓய்வு பெறக்கூடிய பென்ஷனர்களுக்கும் பென்ஷனை பற்றி ஒரு கவலையை உண்டாக்கி இருக்கிறது. பென்ஷன் அவர்களுக்கு கிடைக்குமா, கிடைத்தால் எப்படி கிடைக்கும் என்கின்ற கவலை எல்லாருடைய மனதிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்ப பே கமிஷன் போட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பத்து மாசம் இல்ல பதினெட்டு மாசம் கழித்து அவங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. ஆனா இப்ப என்ன அடுத்து ஜனவரியில பே கமிஷன் நோட்டிஃபை பண்ணி இப்ப பிப்ரவரி மாசம், இந்த நவம்பர் டிசம்பர் மாசத்துல தான் என்ன பண்ணிருக்காங்க, பே கமிஷனை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த பே கமிஷனுக்கு மறுபடியும் பதினெட்டு மாசம் கழித்து டைம் டைம் கொடுத்து நீங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு அதை காலம் தாழ்த்துகிறார்கள். இதுல இன்னும் கவலைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பே கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணி நாலு மாசம் ஆ- ரெண்டு மாசம் ஆக போகுது. ஆனா இன்னும் பே கமிஷன் டெல்லியில உட்கார்ந்து வேலை பார்ப்பதற்கான ஒரு அலுவலகம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இது என்ன, நமக்கு என்ன கவலை என்று சொன்னால், இந்த அரசாங்கம் பென்ஷன் பே கமிஷனுடைய சிபாரிசுகளையும் அதனுடைய நடைமுறையும் காலம் தள்ளுவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கவலை எல்லா பென்ஷனர்கள் மனதிலும் இருக்கு. லட்சக்கணக்கான பென்ஷனர்கள் மனதில் இது இருக்கிறது. இது தவிர இன்னொரு முக்கிய விஷயம் கேட்டீங்கன்னா, பே கமிஷன் வரும் பொழுது ஒவ்வொரு பே கமிஷனுக்கும் முன்னாடி என்ன கோ- கோரிக்கை வரும்னு கேட்டீங்கன்னா, டிஏ அல்லது டிஆர்ஐ சம்பளம் அல்லது பென்ஷனுடன் இணைத்து அதற்கான ஒரு இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்படும். ஆனா இந்த தடவை அதே மாதிரி டிஏ டிஆர்ஐ மெர்ஜ் பண்ணிட்டு முப்பது சதவீதம் இன்டரிம் ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை மத்திய அரசாங்கம் முன்னால வைத்தோம். இது பாராளுமன்றத்திலே கேள்வி மூலமாக கேட்கப்பட்டது. Deputy finance minister பங்கஜ் சௌத்ரி அவர்கள் அதற்கான எந்த விதமான முடிவும் மத்திய அரசாங்கத்திற்கு இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். இது தவிர அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த செலவினங்களுக்காக இருபத்தாறு இருபத்தி ஏழு பட்ஜெட்ல ஏதாவது ஒரு ப்ரொவிஷன் ஏற்படுத்தப்படுமா என்கின்ற கேள்வியை கேட்டபோது அதுக்கும் நாங்க இல்லை என்ற பதில் அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பே கமிஷன் வந்து அதனுடைய சிபாரிசுகள் வதிவே வந்து அந்த சிபாரிசுகளில் எந்தெந்த சிபாரிசுகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதோ அதுக்கு மட்டும்தான் ப்ரொவிஷன் அந்த பட்ஜெட்ல, எந்த பட்ஜெட் டியூவா இருக்கோ அன்னைக்கு அந்த பட்ஜெட்ல ப்ரொவிஷன் செய்யப்படும் என்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு ஓய்வு பெற்றவர்களும் அதே மாதிரி இன்றைக்கு மத்திய அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவர்களும் இவங்க இரண்டு தரப்பினருமே கவலையில் இருக்கிறார்கள். இரண்டாவது பயண பொருளாதார எதிர்காலம் என்ன ஆகுன்ற கவலை எல்லாருக்கும் இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பே கமிஷன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல மாநில அரசு ஊழியர்களையும் பொதுத்துறை ஊழியர்களையும் இணைத்து சிபாரிசு தர வேண்டும் என்ற தாக்கீதையும் கொடுத்திருக்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கு என்ன முடிவு வருகிறதோ அதேதான் மாநில அரசாங்க ஊழியர்களுக்கும் வரும், பொதுத்துறை ஊழியர்களுக்கும் வரும். அதனால இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பென்ஷன் ஃப்ரீஸ் என்கின்ற தாக்குதலை அரசாங்கம் இன்றைக்கு உழைக்கும் வர்க்கத்தின் மீது திணித்திருக்கிறது என்கின்ற நிலைமையில் நாமெல்லாம் கவலையாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் வர இருக்கக்கூடிய போராட்டங்கள் இருபத்தி பதிமூணாம் தேதி பிப்ரவரி, அதே மாதிரி அண்ணாமலை மன்றத்தில் நடக்கக்கூடிய கன்வென்ஷன், இது ரெண்டுக்கும் பத்திரிகையாளருடைய ஆதரவு மிக மிக அவசியம். ஏன்னா நீங்க ஃபோர்த் எஸ்டேட், நீங்க வந்து மக்களிடையே இந்த கருத்துக்களை கொண்டு போனா தான் மக்களுக்கு இந்த அரசாங்கத்துடைய எண்ணம் புரியும் என்கின்ற காரணத்தினால உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக அவசியம். அதனால இந்த கருத்துக்களை மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள். பென்ஷன் என்பது கொடுபடாத ஊதியம், அது வந்து என்ன சொல் முதலீடு செய்யப்படாத ஒரு சேமிப்பு அல்ல என்பதையும் உங்களுடைய முன்னாடி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கேட்டீங்கன்னு சொன்னா இபிபிஎஃப் என்ற ஒரு ஸ்கீம் இருந்துச்சு செவன் சிக்ஸ்டீஸ் அண்ட் செவன்டிஸ்ல. அதுல நம்ம ஒரு தொகை போடும், அரசாங்கம் ஒரு தொகையை போடும், அது மாதிரி ஒரு இபிஎஃப் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு இருந்து சம் பே கமிஷன் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சம்பள உயர்வு மொத்தமா ஊழியர்களுக்கு கொடுத்துறாதீங்க, அது ஒரு பகுதியை கொடுபடாத ஊதியமா கையில வச்சுங்க, அதை நீங்க வந்து ஒரு ஃபண்டில் போடுங்க, அந்த ஃபண்டில் அடிப்படையில் நீங்க பென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கு இருந்த அரசாங்கம் அந்த மாதிரி ஒரு சிங்கிங் ஃபண்டையோ அல்லது ரிசர்வ் ஃபண்டையோ உருவாக்க தவறியதன் காரணமாக பட்ஜெட்டிலிருந்து பென்ஷன் கொடுக்க வேண்டிய நடைமுறை, பட்ஜெட்டிலிருந்து டிஏ கொடுக்க வேண்டிய நடைமுறை என்பது உருவாகிட்டு, அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா இபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய ஸ்கீமை எடுத்துட்டு ஜிபிஎஃப்ன்றது ஒரு எம்ப்ளாயிஸ் மட்டும் முதலீடு செய்யக்கூடிய ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நியூ பென்ஷன் ஸ்கீம்லையும் சரி அல்லது யூபிஎஸ்லையும் சரி அரசாங்கம் ஒரு சதவீதம் பென்ஷனுக்காக ஒதுக்குகிறது. அந்த மாதிரி நடைமுறை ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கடைபிடிக்கப்படவில்லை. எனவே இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அன்ஃபண்டட் என்று சொல்லக்கூடியது தேவையற்ற ஒரு வியாக்கியானம். அது ஏற்கனவே எல்லாராலும் விரும்பப்படுகின்ற அந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொல்வதற்கான அரசாங்கத்துடைய முயற்சி. எனவே இதையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பென்ஷனர்களும் மாநில அரசு, மத்திய அரசு பணியாளர்களும் எதிர்க்கிறார்கள். இந்த எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக பிப்ரவரியிலே சில போராட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த போராட்டம் தொடரும். ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் இந்த வேலிடேஷன் ஆக்ட் என்பதை திரும்ப பெற்றுக்கொண்டு எல்லாருடைய ஊழியருடைய உரிமையை மதிக்க மதிக்க தவறினால் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று தெரிவித்தார்.